அந்த கதவுகள் திறக்க வேண்டாம். எது திறக்க வேண்டும்? எது திறந்த கதவு? எது சுதந்திரத்திற்கான கதவு? கல்வி மட்டும்தான் குழந்தைகளே சுதந்திரத்திற்கான கதவு. இந்த உலகத்தில் நீங்கள் நினைக்கிறீர்களா நீதிமன்றங்களில் நடக்கக்கூடிய வழக்குகளில் தரக்கூடிய தீர்ப்புகளால் இந்த சமூகம் உயர்கிறது என்று? கிடையாது. அவர்கள் தீர்ப்பு கொடுக்கின்றவர்களோ தீர்ப்புக்காக வாதாடுகின்றவர்களோ கற்ற கல்வியினால் தான் இந்த உலகம் உயர்கிறதே தவிர அவர்கள் தருகின்ற தீர்ப்பினால் மட்டும் இந்த உலகம் உயர்ந்து போவது இல்லை. கல்வி என்பது எவ்வளவு முக்கியம் என்பதனை நான் சொல்லுகிறேன். இந்த கல்விக்கான கதவை எப்படி நீ திறந்து பற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறேன். நான் பிடி டீச்சரா இருக்கும் பொழுது ரவுண்ட்ஸ் வந்தேன். ஏன்னா வெயில்ல ஸ்டூல் போட்டிருந்தாங்க, உட்கார முடியல. உன் வயது இருக்கும் எனக்கு, நான் கொஞ்சம் மானஸ்தி. பிஏ த்ரீ இயர்ஸ் முடிச்ச உடனே பிஎட் முடிச்சுட்டு எம்ஏ ஜாயின் பண்றதுக்கு ஃபீஸ்க்காக அம்மா அப்பா கையை எதிர்பார்க்காம வேலைக்கு போயிட்டேன். மூன்று மாதம் தான் வேலை செய்தேன். அதற்கு பிறகு எனக்கான கதவுகள் திறக்க தொடங்கிருச்சு. அப்படி உள்ளே போகின்ற பொழுது ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் ரூம் காலியா இருந்தது, டீச்சர் இல்லாம. உள்ள நுழைஞ்சு கேட்டேன், என்னப்பா பாடம்னு. திருக்குறள் மேடம் நானுங்க. ஹை குடு, ஒழுக்கமுடைமை. எத்தனை குறள் நடத்தியிருக்காங்க? மூன்று. நான்காவது நான் நடத்தவானா? பசங்க சிரிச்சானுங்க. நடத்துங்க மேடம். தொடங்குறதுக்குள்ள டீச்சர் வந்துட்டாங்க. டீச்சர் வந்து சொல்றாங்க, பிடி டீச்சர் தானே, என்ன தமிழ் புக் வச்சுக்கிட்டு டென்த்துக்கு கிளாஸ் எடுக்க நின்றுட்டீங்க, வெளில போங்க. நான் எல்லா குழந்தைகளுக்கு முன்னாலும் வெளியேற்றப்பட்டேன். கையில் திருக்குறள் புத்தகம், ஆனால் அதை வாசிக்க முடியவில்லை, பிள்ளைகளுக்கு சொல்லித்தர முடியவில்லை. வெளியில் வந்தேன். உள்ளே இருக்கக்கூடிய நெருப்பை அணைக்கவே இல்லை. பற்றி எரிந்தது அந்த தமிழ் நெருப்பு. என்ன ஆனது தெரியுமா? நான் ஒரு விஷயத்தை சொல்றேன், நீங்க ஆன்மீகத்தில் நம்பிக்கை கொண்டவர்களாக இருங்கள் அல்லது கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருங்கள், அது உங்கள் விருப்பம். ஆனால் பிரபஞ்சம் என்று ஒன்று இருக்கிறது, அதற்கு ஒரு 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 வேவ்ஸ் இருக்கு. ரொம்ப ஆழமா நீ ஏதாவது நினைச்சனா அது உனக்கு வந்துரும். கவனம், நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது. இவ்வளவு அமைதியா இருக்கீங்கல்ல, நான் சொன்ன வார்த்தை உங்களுக்கு ஆழமா புரியல, அதனால அமைதியா இருக்கிறீங்க. இந்த பதினேழு பதினெட்டு வயசு பசங்களுக்கு நான் சொன்ன உடனே புரியும் சார். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் பசங்களுக்கு ஒருத்தன் எழுந்து கத்துறான், இன்னொரு வாட்டி சொல்லுங்க மேடம், நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. நிஜமாவா மேடம்? நம்பலாமா மேடம்? நான் எதை தேடுகிறேனோ அது என்னை தேடுகிறது. நான் சொல்ல வந்தது வேறடா.
ஆனா நான் ஒண்ணு சொல்லட்டுமா, அது கூட உண்மைதான். ரொம்ப ஆழமா நினைச்சேன்னா அது வந்து சேர்ந்துரும். நல்லதோ கெட்டதோ நமக்கு தெரியாது. கைத்தட்டுகின்றவர்கள் எல்லோரும் பாதிக்கப்பட்டவர்கள். ஜாக்கிரதை. நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. மரணத்தை தேடுகிறாயா, தேடிடும். கீழே விழுந்துருவோம், விழுந்துருவ. ஜெயிப்ப ஜெயிப்ப, ஐயோ தோத்துருவ, தோப்ப. நீ ஆழமாக எதை யோசிக்கிறாயோ அது உனக்கு வரும். தீர்மானமாக இரு. எதை நினைக்கிறாயோ அதில் தீர்மானமாக இரு. அந்த தீர்மானத்தை இந்த இயற்கை உன் காலடியில் கொண்டு வந்து சேர்க்கும். அது உன் அறம் சார்ந்தது. ஒண்ணும் இல்ல, விவேகானந்தர் சொல்றார், அந்த சுதந்திரம்ங்கிற வெளியே சொல்றதுக்கு முன்னால இதெல்லாம் சொல்லிக்கிட்டு வரேன். என்னோட அப்படியே நடைபயின்று வா, உனக்கு நான் சொல்ல வருகின்ற கடைசியில கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அந்த மாணிக்கம் உன் கையில் படும். விவேகானந்தர் சொல்கிறார், வா நீயும் நானும் உன் சாமி கிட்டயே போலாம், நீயும் பிரார்த்தனை பண்ண நானும் பிரார்த்தனை பண்றேன், நீ என்ன பிரார்த்தனை பண்றன்றது என்கிட்ட சொல்லிடு, அதுக்கு டெட் அகேன்ஸ்டா நான் பிரார்த்தனை பண்றேன், சாமி எதை கேட்குதுன்னு பார்ப்போம். புக்ல எழுதுறார். சொல்லிவிட்டு சொல்கிறார், உன் சாமியோ என் சாமியோ, சாமி இருக்கோ இல்லையோ, எது முக்கியம் தெரியுமா? மனதின் தீவிரத்தன்மை தான் முக்கியம். இங்க சொல்லாம எங்க சொல்றது? கள்ளம் பெருசா காவல் பெருசா மேடம்? கள்ளம் பெருசா காவல் பெருசானா கள்ளம் தான் பெருசு. உங்கள் காலை தொடுகின்ற அந்த நீரை மறுபடியும் உங்கள் கால்கள் தொடவே தொடாது. இதுதான் ஆற்றின் ரகசியம். Life is one time opportunity. அதை எந்த அளவிற்கு நீ பயன்படுத்த வேண்டுமோ அந்த அளவிற்கு நீ பயன்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். முக்கியமாக நான் சொல்லுகிறேன் ஒரு விஷயத்தை. நான் என் மகனை சட்டக்கல்லூரியில் சேர்க்கின்ற பொழுது அதனுடைய மிகப்பெரிய அரிய விஷயங்களை தெரிந்து கொண்டேன். என்ன தெரியுமா? நீட் எக்ஸாம்காக ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், ரெண்டு வருஷம்னு பிள்ளைங்க படிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி கிளாட் எக்ஸாம்காக உட்கார்ந்து ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் படிச்சு அவர்கள் எங்கே நினைக்கிறார்களோ அந்த நேஷனல் லா யூனிவர்சிட்டியில போய் சேர்றதுக்கு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் அவங்க உட்கார்ந்து படிக்கிறாங்க. உள்ளே நுழைந்தவுடன் டிஆர்ஓ பார்த்து வியந்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அவரும் சட்டக்கல்லூரியில் படித்த மாணவர் தான். துர்கா மேடமுடைய ரூம்குள்ள நுழைஞ்ச உடனே அவர் பார்த்து ஆச்சரியப்பட்ட விஷயம், நீங்க பெருசா வாங்கி வச்சிருக்கக்கூடிய மோக்கோட்டினுடைய ஷீல்டு. அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இதுக்கெல்லாமாவா ஷீல்டு கொடுப்பாங்க? நாங்க இருந்த காலத்துல எங்களை எக்ஸிபிஷனுக்கு கூட்டிட்டு போற மாதிரி தானே கூட்டிட்டு போவாங்க. ஒன்று தெரிகிறதா குழந்தைகளே? எங்கள் காலத்தில் எங்களுக்கு அளிக்கப்படாத பெரும் வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் மாணவர்களாக படிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த அரசு தந்து கொண்டிருக்கிறது என்றால், இந்த சூழல் தந்து கொண்டிருக்கிறது என்றால், எங்களை விட மிக அதிக அதிகமான நிலையில் நீங்கள் உயர வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்ப்பதில் என்ன தவறு? இல்லாதவற்றிலிருந்து இருப்பதற்கு நாங்கள் எகிரி குதித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களிடத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து நீங்கள் எப்படி அடுத்த நிலைக்கு போக போகிறீர்கள்? கொஞ்சம் யோசித்து பார்த்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வழிபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கான சில விஷயங்களை சிந்தித்தபடி நான் வந்திருக்கிறேன். எல்லோருக்கும் எல்லா விஷயங்களும் சொல்லப்படுவதில்லை. சிலருக்கு சில விஷயங்கள் புரியும், சிலருக்கு சில விஷயங்கள் புரியாது. அதனால் இந்த வேளையிலே உங்களுக்கான சில விஷயங்களை விதைத்துவிட்டு போகலாம் என்று வந்திருக்கிறேன். இரண்டு விஷயங்களை காத்திரமாக இந்த தமிழ் கனவு நிகழ்ச்சியில் விதைத்து போகிறேன். ஒன்று, நான் அதை என் பேச்சிலே தொடங்கினேன், சுதந்திரம் என்கின்ற சொல். இன்னும் ஒரு சொல் இருக்கிறது, அடிமைத்தனம். அடிமைத்தனம் என்கின்ற ஒரு சொல்லை எடுத்துக்கோங்க, சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு சொல்லை எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு சொல்லுக்குமான வித்தியாசத்தை நீங்கள் இதோ இந்த பதினைந்து நிமிடங்களுக்குள் புரிந்து கொண்டீர்கள் என்றால், உங்கள் வாழ்க்கையில் ஒருவேளை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாழ்க்கையை சந்திக்கக்கூடிய பார்வை அடுத்த பதினைந்து நிமிடங்களிலிருந்து மாறக்கூடும். ஓஷோதான் சொல்லுவார், சொல் எனது, பொருள் உன்னுடையது. நீ புரிந்து கொண்ட பொருளுக்கும் நான் சொன்ன சொல்லுக்கும் நான் பொறுப்பெடுக்க முடியாது என்று சொல்வார். நீங்கள் சொல்லக்கூடிய சொல்லில் இருக்கக்கூடிய பொருளை நான் எப்படி உணர்ந்து கொள்கிறேன் என்பது என்னை பொறுத்த விஷயமே தவிர அதை நான் உங்கள் மீது திணிக்க முடியாது என்கிறான் ஓஷோ. நான் அடிமை என்கின்ற சொல்லை சொல்கிறேன், சுதந்திரம் என்கின்ற சொல்லை சொல்கிறேன். இரண்டு சொல்லுக்குமான அர்த்தம் என்ன என்று இந்த பதினேழு பதினெட்டு வயதிலே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் படிக்கின்ற சட்டம், அது சொல்லுகின்ற விஷயம் எல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும், அதெல்லாம் சப்ஜெக்ட்.
நீங்கள் தனிப்பட்ட முறையில் புரிந்து கொள்ள வேண்டிய இந்த ரெண்டு சொற்களையும் இன்றைக்கு உங்களுக்கு விளக்கப்படுத்தி விட்டு போய்விடுகிறேன் நான். நீங்கள் நதி போல ஓடிக்கொண்டிருக்க வேண்டும் என்றால், எங்கேயும் தடைப்பட்டு நின்று விடக்கூடாது என்றால், இந்த அம்மா சொல்லுகின்ற, இந்த தாய் சொல்லுகின்ற இந்த விளக்கத்தை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய தாயாருக்கு எண்பது வயது. நான் பிஹெச்டி படித்திருக்கிறேன். ஒரு பிடி டீச்சராக தொடங்கிய என்னுடைய வாழ்க்கை, பென்சிலில் இருந்து தொடங்கிய வாழ்க்கை இன்றைக்கு பச்சை பேனாவில் வந்து நிற்கிறது. நான் சென்னை பல்கலைக்கழகத்திற்கு கீழே இயங்கக்கூடிய ஜஸ்டிஸ் பஷீர் அஹமத் சையத் மகளிர் கல்லூரியின் தமிழ்துறையில் விரிவுரையாளராக சேர்ந்து துறை தலைவராக உயர்ந்தேன். துறை தலைவராக உயர்ந்ததற்கு பிறகு ஒரு மாதத்தில் எனக்கு அரசிடம் இருந்து ஒரு ஆணை வந்தது. அந்த ஆணை சொல்ல இந்த விஷயம் என்ன தெரியுமா? நீங்கள் மூன்று ஆண்டுகள் உங்களுடைய துறை தலைமையிலிருந்து பணிவிடுப்பு செய்யப்பட்டு நீங்கள் தமிழ்நாடு அரசு நிறுவனத்தின் உலக தமிழ்ச்சங்கம் என்கின்ற அமைப்பின் துணைத் தலைவராகவும் இயக்குநராகவும் நியமிக்கப்படுகிறீர்கள். அங்கே நீங்கள் வந்து பணியாற்றுங்கள் என்று அரசாணை எனக்கு வந்தது. நான் நினைத்து பார்க்கிறேன் குழந்தைகளை, எது எனக்கு இந்த உயர்வை தந்தது? தமிழ் கனவில் பேச வருகின்ற அத்தனை பேச்சாளர்களையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்கள் வெறும் பேச்சாளர்கள் கிடையாது. மிகப்பெரிய கல்வியாளர்கள், மிகப்பெரிய பொறுப்பு வகிக்கக்கூடியவர்கள், சமூகத்தில் சான்றோர்களாக விளங்கக்கூடியவர்களை அவர்கள் தமிழ் கனவு நிகழ்ச்சியில் உங்கள் மத்தியில் பேச்சாளராக கொண்டு வந்து நிறுத்துகிறார். ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்க்கையின் ரகசியத்தை உங்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். அந்த வாழ்க்கையின் ரகசியம், ஒவ்வொருவருடைய வாழ்க்கை ரகசியம் உங்களுடைய வாழ்க்கைக்கு பொருத்தமானதாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் எல்லாவற்றையும் சேர்த்து பார்த்தால் ஒரு ஃபார்முலா கிடைக்கும். அந்த ஃபார்முலாவை மட்டும் நீ இந்த வயதில் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். பின்னால் இருக்கக்கூடிய இரண்டு குழந்தைகளில் ஒருவன் மொபைலை பார்த்துட்டு இருக்கிறான், அதை அடுத்தவனும் பார்த்துட்டு இருக்கிறான். ரெண்டு பேருமே மொபைலை ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க. அதை அங்க இருக்கிறது எங்கேயுமே போகாது. நான் கிளம்பி போயிருவேன். கவனம், திரும்ப சொல்லுகிறேன், கவனம். கவனத்தோடு இருக்கக்கூடியவர்கள் சில விஷயங்களை அறுவடை செய்து கொள்கிறார்கள். பலர் சாதனையாளர்களை பார்த்து கைத்தட்டி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கைத்தட்டுகின்றவர்களாக இல்லாமல் கைத்தட்டு பெறுகின்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த ரகசியங்களை உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். குழந்தைகளே, ஏன் உங்களை குழந்தைகள் என்று அழைக்கிறேன் என்றால், நீங்கள் சுயமாக சம்பாதிக்காத வரைக்கும் நீங்கள் பெற்றோர்களுக்கு குழந்தைகள் தானே. கல்வி கற்றுக்கொண்டு தானே இருக்கிறீர்கள். அம்மா அப்பா தானே ஃபீஸ் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நான் சொல்றதை கேளுங்க. மிக அடிப்படையான ஒரு விஷயத்தை சொல்கிறேன்.
சில கதவுகள் உங்களுக்காக, அவர்களை வேடிக்கை பார்க்க வேண்டும் என்றால் நான் நிறுத்திக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அவர்களை சேலம் கல்லூரி சட்டக்கல்லூரி சார்பாகவும் தமிழ் கனவு ஒருங்கிணைப்பாளர்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். Normal? Am I audible? Are you with me? Can I proceed with my talk? நிமிர்ந்து உட்காருங்க. முனைவர் துர்காலட்சுமி மேடம் அவர்களுக்கு ஒரு நற்செய்தி. நாங்கெல்லாம் போய் வெளியில சொல்லுவோம் நிமிர்ந்து உட்காருங்கன்னு. அறுபத்தேழு அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் தான் உட்காரோம். ஆனால் சட்டக்கல்லூரியில் நூற்றுக்கு நூறு நிமிர்ந்து உட்கார்ந்திருக்கிறது. என்ன ஆச்சரியம் தெரியுமா? சொன்னா சின்ன பிள்ளைத்தனமா இருக்கும், ஆனால் அது ரொம்ப உண்மை. அது சொன்ன பேச்சு கேட்ட உடனே அப்படி நிமிர்ந்து உட்கார்ந்தீங்கல்ல, இருந்த இடத்துல இருந்து ரெண்டு இன்ச்சு உயர்ந்து இருக்கிறீங்க. அவ்வளவுதான். வாழ்க்கை வாய்ப்புகளைத்தான் தரும், வெற்றிகளை தராது. யார் ஒருவர் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்கிறோமோ அவர்களுக்கு வெற்றி வந்து சேருகிறது. அவ்வளவுதான். வெற்றியாளர்களுக்கும் கைத்தட்டுகின்றவர்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய வித்தியாசமே இதுதான். நான் இரண்டு செய்திகளை சொல்லுகிறேன். ஒன்று அடிமைத்தனம், மற்றொன்று சுதந்திரம். சுதந்திரமாக நீங்கள் நதி போல் ஓட வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? குழந்தைகளை நீங்கள் நினைக்கிறீர்கள், சில கதவுகள் உங்களுக்காக மூடப்பட்டிருக்கு. பெரியவர்கள், ஆசிரியர்கள், சமூகத்தினுடைய காவலர்கள், இவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க? அந்த கதவை உங்களுக்காக மூடி வச்சிருக்காங்க, உள்ள போக கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனால் இளமை என்ன செய்கிறது? அதை தட்டி திறக்க முயற்சி செய்கிறது. ஒன்றை மட்டும் நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், பெரியவர்கள் யாரேனும் உங்களுக்காக ஏதேனும் கதவுகளை மூடி வைத்திருந்தால் அவர்கள் உங்கள் நன்மைகளை நினைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று நீங்கள் நம்பினால் ஒன்றை மட்டும் மனதில் சுமந்து செல்லுங்கள். நீங்கள் உள்ளே போய் சுதந்திரத்தை அனுபவிக்க போகிறீர்களோ என்கின்ற அச்சத்தில் அவர்கள் அதை மூடி வைக்கவில்லை. உள்ளே போனால் அடிமைப்பட்டு விடுவீர்கள் என்பதற்காகத்தான் அதை மூடி வைத்திருக்கிறோம். சில கதவுகள் மூடியே இருக்கட்டும், உங்களுக்காக அந்த கதவுகள் திறக்க வேண்டாம். எது திறக்க வேண்டும்? எது திறந்த கதவு? எது சுதந்திரத்திற்கான கதவு? கல்வி மட்டும்தான் குழந்தைகளே சுதந்திரத்திற்கான கதவு. இந்த உலகத்தில் நீங்கள் நினைக்கிறீர்களா நீதிமன்றங்களில் நடக்கக்கூடிய வழக்குகளில் தரக்கூடிய தீர்ப்புகளால் இந்த சமூகம் உயர்கிறது என்று? கிடையாது. அவர்கள் தீர்ப்பு கொடுக்கின்றவர்களோ தீர்ப்புக்காக வாதாடுகின்றவர்களோ கற்ற கல்வியினால் தான் இந்த உலகம் உயர்கிறதே தவிர அவர்கள் தருகின்ற தீர்ப்பினால் மட்டும் இந்த உலகம் உயர்ந்து போவது இல்லை.
கல்வி என்பது எவ்வளவு முக்கியம் என்பதனை நான் சொல்லுகிறேன். இந்த கல்விக்கான கதவை எப்படி நீ திறந்து பற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறேன். நான் பிடி டீச்சரா இருக்கும் பொழுது ரவுண்ட்ஸ் வந்தேன். ஏன்னா வெயில்ல ஸ்டூல் போட்டிருந்தாங்க, உட்கார முடியல. உன் வயது இருக்கும் எனக்கு, நான் கொஞ்சம் மானஸ்தி. பிஏ த்ரீ இயர்ஸ் முடிச்ச உடனே பிஎட் முடிச்சுட்டு எம்ஏ ஜாயின் பண்றதுக்கு ஃபீஸ்க்காக அம்மா அப்பா கையை எதிர்பார்க்காம வேலைக்கு போயிட்டேன். மூன்று மாதம் தான் வேலை செய்தேன். அதற்கு பிறகு எனக்கான கதவுகள் திறக்க தொடங்கிருச்சு. அப்படி உள்ளே போகின்ற பொழுது ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் ரூம் காலியா இருந்தது, டீச்சர் இல்லாம. உள்ள நுழைஞ்சு கேட்டேன், என்னப்பா பாடம்னு. திருக்குறள் மேடம் நானுங்க. ஹை குடு, ஒழுக்கமுடைமை. எத்தனை குறள் நடத்தியிருக்காங்க? மூன்று. நான்காவது நான் நடத்தவானா? பசங்க சிரிச்சானுங்க. நடத்துங்க மேடம். தொடங்குறதுக்குள்ள டீச்சர் வந்துட்டாங்க. டீச்சர் வந்து சொல்றாங்க, பிடி டீச்சர் தானே, என்ன தமிழ் புக் வச்சுக்கிட்டு டென்த்துக்கு கிளாஸ் எடுக்க நின்றுட்டீங்க, வெளில போங்க. நான் எல்லா குழந்தைகளுக்கு முன்னாலும் வெளியேற்றப்பட்டேன். கையில் திருக்குறள் புத்தகம், ஆனால் அதை வாசிக்க முடியவில்லை, பிள்ளைகளுக்கு சொல்லித்தர முடியவில்லை. வெளியில் வந்தேன், உள்ளே இருக்கக்கூடிய நெருப்பை அணைக்கவே இல்லை. பற்றி எரிந்தது அந்த தமிழ் நெருப்பு. என்ன ஆனது தெரியுமா? நான் ஒரு விஷயத்தை சொல்றேன், நீங்க ஆன்மீகத்தில் நம்பிக்கை கொண்டவர்களாக இருங்கள் அல்லது கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருங்கள், அது உங்கள் விருப்பம். ஆனால் பிரபஞ்சம் என்று ஒன்று இருக்கிறது, அதற்கு ஒரு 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 வேவ்ஸ் இருக்கு. ரொம்ப ஆழமா நீ ஏதாவது நினைச்சேன்னா அது உனக்கு வந்துரும். கவனம், நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது. இவ்வளவு அமைதியா இருக்கீங்கல்ல, நான் சொன்ன வார்த்தை உங்களுக்கு ஆழமா புரியல, அதனால அமைதியா இருக்கிறீங்க. இந்த பதினேழு பதினெட்டு வயசு பசங்களுக்கு நான் சொன்ன உடனே புரியும் சார். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் பசங்களுக்கு ஒருத்தன் எழுந்து கத்துறான், இன்னொரு வாட்டி சொல்லுங்க மேடம், நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. நிஜமாவா மேடம்? நம்பலாமா மேடம்? நான் எதை தேடுகிறேனோ அது என்னை தேடுகிறது. நான் சொல்ல வந்தது வேறடா. ஆனா நான் ஒன்று சொல்லட்டுமா? அது கூட உண்மைதான். ரொம்ப ஆழமா நினைச்சேன்னா அது வந்து சேர்ந்துரும். நல்லதோ கெட்டதோ நமக்கு தெரியாது. கைத்தட்டுகின்றவர்கள் எல்லோரும் பாதிக்கப்பட்டவர்கள். ஜாக்கிரதை. நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. மரணத்தை தேடுகிறாயா? தேடிடும். கீழே விழுந்துருவோம், விழுந்துருவ.
ஜெயிப்ப ஜெயிப்ப, ஐயோ தோத்துறணும் தோப்ப. நீ ஆழமாக எதை யோசிக்கிறாயோ அது உனக்கு வரும். தீர்மானமாக இரு. எதை நினைக்கிறாயோ அதில் தீர்மானமாக இரு. அந்த தீர்மானத்தை இந்த இயற்கை உன் காலடியில் கொண்டு வந்து சேர்க்கும். அது உன் அறம் சார்ந்தது. ஒண்ணும் இல்ல, விவேகானந்தர் சொல்றார், அந்த சுதந்திரம்ங்கிற வெளியே சொல்றதுக்கு முன்னால இதெல்லாம் சொல்லிக்கிட்டு வரேன். என்னோட அப்படியே நடைபயின்று வா, உனக்கு நான் சொல்ல வருகின்ற கடைசியில கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அந்த மாணிக்கம் உன் கையில் படும். விவேகானந்தர் சொல்கிறார், வா நீயும் நானும் உன் சாமி கிட்டயே போலாம், நீயும் பிரார்த்தனை பண்ணு நானும் பிரார்த்தனை பண்றேன், நீ என்ன பிரார்த்தனை பண்றன்றது என்கிட்ட சொல்லிடு, அதுக்கு டெட் அகேன்ஸ்டா நான் பிரார்த்தனை பண்றேன், சாமி எதை கேட்குதுன்னு பார்ப்போம். புக்ல எழுதுறார். சொல்லிவிட்டு சொல்கிறார், உன் சாமியோ என் சாமியோ, சாமி இருக்கோ இல்லையோ, எது முக்கியம் தெரியுமா? மனதின் தீவிரத்தன்மை தான் முக்கியம். இங்க சொல்லாம எங்க சொல்றது? கள்ளம் பெருசா காவல் பெருசா மேடம்? கள்ளம் பெருசா காவல் பெருசானா கள்ளம் தான் பெருசு. காவல் எவ்வளவு இருந்தாலும் கள்ளத்தை அடக்க முடியவில்லையே. ஏன் தெரியுமா? காவலை விட கள்ளம் தீவிரமாக இருக்கிறது. அதுதான் கள்ளம் ஜெயிப்பதற்கு காரணம். அதை விட தீவிரமாக காவல் இருக்கின்ற பொழுது காவல் ஜெயிக்கிறது. எது தீவிரத்தன்மையுடன் இருக்கிறதோ அது ஜெயிக்கும் என்றால், நீங்கள் அறத்தோடு தீவிரத்தன்மையோடு இருந்தால் நீங்கள் ஜெயிக்கத்தானே போவீர்கள். அடிப்படையில் ஒரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், சுதந்திர கதவுகளுக்குள் எப்படி நுழைவது? அது திறந்தே இருக்கிறதா? நீங்கள் துடிக்கிறீர்களே இந்த வயதுல, இந்த ஹார்மோன் என்ன பாடுபடுத்துது இந்த வயசுல. இந்த வயசுல மட்டும் இல்ல, ஐம்பதை படுத்துது, அறுபதை படுத்துது, எழுபதை படுத்துது. தன்னை எவன் வெல்கிறானோ அவன் மிக உயர்ந்த இடத்தை அடைகிறான் என்று சொல்கிறார்களே, எப்படி நான் எப்படி இதை என் மாணவர்களுக்கு புரிய வைப்பது? அடிமை கதவுகளுக்குள் சென்று விடாதீர்கள் என்று எப்படி சொல்வது? சுதந்திரத்திற்காக காத்திருங்கள், அது திறப்ப திறக்கப்படுவதற்காக வேலை செய்யுங்கள் என்று நான் எப்படி என் குழந்தைகளுக்கு புரிய வைப்பது?
பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணியென்ப நாட்டிற்கிவ்வைந்து முயூவ விளக்க உரை. நோயில்லாதிருத்தல், செல்வம், விளைபொருள், வளம், இன்ப வாழ்வு, நல்ல காவல் இந்த ஐந்தும் நாட்டுக்கு அழகு என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நோய் இல்லாமை, செல்வம், விளைச்சல், மகிழ்ச்சி, நல்ல காவல் இவை ஐந்தும் ஒரு நாட்டுக்கு அழகு என்று நூலோர் கூறுவர்.
கலைஞர் விளக்க உரை. மக்களுக்கு நோயற்ற வாழ்வு, விளைச்சல் மிகுதி, பொருளாதார வளம், இன்ப நிலை, உரிய பாதுகாப்பு ஆகிய ஐந்தும் ஒரு நாட்டுக்கு அழகு எனக் கூறப்படுபவைகளாகும். பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணி என்ப நாட்டிற்கிவ்வைந்து முயூவ விளக்க உரை. நோயில்லாதிருத்தல், செல்வம், விளைபொருள், வளம், இன்ப வாழ்வு, நல்ல காவல் இந்த ஐந்தும் நாட்டுக்கு அழகு என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நோய் இல்லாமை, செல்வம், விளைச்சல், மகிழ்ச்சி, நல்ல காவல் இவை ஐந்தும் ஒரு நாட்டுக்கு அழகு என்று நூலோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. மக்களுக்கு நோயற்ற வாழ்வு, விளைச்சல் மிகுதி, பொருளாதார வளம், இன்ப நிலை, உரிய பாதுகாப்பு ஆகிய ஐந்தும் ஒரு நாட்டுக்கு அழகு எனக் கூறப்படுபவைகளாகும். பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணி என்ப நாட்டிற்கிவ்வைந்து முயூவ விளக்க உரை. நோயில்லாதிருத்தல், செல்வம், விளைபொருள், வளம், இன்ப வாழ்வு, நல்ல காவல் இந்த ஐந்தும் நாட்டுக்கு அழகு என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நோய் இல்லாமை, செல்வம், விளைச்சல், மகிழ்ச்சி, நல்ல காவல் இவை ஐந்தும் ஒரு நாட்டுக்கு அழகு என்று நூலோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. மக்களுக்கு நோயற்ற வாழ்வு, விளைச்சல் மிகுதி, பொருளாதார வளம், இன்ப நிலை, உரிய பாதுகாப்பு ஆகிய ஐந்தும் ஒரு நாட்டுக்கு அழகு எனக் கூறப்படுபவைகளாகும். பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணி என்ப நாட்டிற்கிவ்வைந்து முயூவ விளக்க உரை. நோயில்லாதிருத்தல், செல்வம், விளைபொருள், வளம், இன்ப வாழ்வு, நல்ல காவல் இந்த ஐந்தும் நாட்டுக்கு அழகு என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நோய் இல்லாமை, செல்வம், விளைச்சல், மகிழ்ச்சி, நல்ல காவல் இவை ஐந்தும் ஒரு நாட்டுக்கு அழகு என்று நூலோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. மக்களுக்கு நோயற்ற வாழ்வு, விளைச்சல் மிகுதி, பொருளாதார வளம், இன்ப நிலை, உரிய பாதுகாப்பு ஆகிய ஐந்தும் ஒரு நாட்டுக்கு அழகு எனக் கூறப்படுபவைகளாகும். பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணி என்ப நாட்டிற்கிவ்வைந்து முயூவ விளக்க உரை. நோயில்லாதிருத்தல், செல்வம், விளைபொருள், வளம், இன்ப வாழ்வு, நல்ல காவல் இந்த ஐந்தும் நாட்டுக்கு அழகு என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நோய் இல்லாமை, செல்வம், விளைச்சல், மகிழ்ச்சி, நல்ல காவல் இவை ஐந்தும் ஒரு நாட்டுக்கு அழகு என்று நூலோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. மக்களுக்கு நோயற்ற வாழ்வு, விளைச்சல் மிகுதி, பொருளாதார வளம், இன்ப நிலை, உரிய பாதுகாப்பு ஆகிய ஐந்தும் ஒரு நாட்டுக்கு அழகு எனக் கூறப்படுபவைகளாகும். பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணி என்ப நாட்டிற்கிவ்வைந்து முயூவ விளக்க உரை. நோயில்லாதிருத்தல், செல்வம், விளைபொருள், வளம், இன்ப வாழ்வு, நல்ல காவல் இந்த ஐந்தும் நாட்டுக்கு அழகு என்று கூறுவர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. நோய் இல்லாமை, செல்வம், விளைச்சல், மகிழ்ச்சி, நல்ல காவல் இவை ஐந்தும் ஒரு நாட்டிற்கு அழகு என்று நூலோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. மக்களுக்கு நோயற்ற வாழ்வு, விளைச்சல் மிகுதி, பொருளாதார வளம், இன்ப நிலை, உரிய பாதுகாப்பு ஆகிய ஐந்தும் ஒரு நாட்டுக்கு அழகு எனக் கூறப்படுபவைகளாகும். பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணி என்ப நாட்டிற்கிவ்வைந்து முயூவ விளக்க உரை. நோயில்லாதிருத்தல், செல்வம், விளைபொருள், வளம், இன்ப வாழ்வு, நல்ல காவல் இந்த ஐந்தும் நாட்டுக்கு அழகு என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நோய் இல்லாமை, செல்வம், விளைச்சல், மகிழ்ச்சி, நல்ல காவல் இவை ஐந்தும் ஒரு நாட்டுக்கு அழகு என்று நூலோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. மக்களுக்கு நோயற்ற வாழ்வு, விளைச்சல் மிகுதி, பொருளாதார வளம், இன்ப நிலை, உரிய பாதுகாப்பு ஆகிய ஐந்தும் ஒரு நாட்டுக்கு அழகு எனக் கூறப்படுபவைகளாகும். பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணி என்ப நாட்டிற்கிவ்வைந்து முயூவ விளக்க உரை. நோயில்லாதிருத்தல், செல்வம், விளைபொருள், வளம், இன்ப வாழ்வு, நல்ல காவல் இந்த ஐந்தும் நாட்டுக்கு அழகு என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நோய் இல்லாமை, செல்வம், விளைச்சல், மகிழ்ச்சி, நல்ல காவல் இவை ஐந்தும் ஒரு நாட்டுக்கு அழகு என்று நூலோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. மக்களுக்கு நோயற்ற வாழ்வு, விளைச்சல் மிகுதி, பொருளாதார வளம், இன்ப நிலை, உரிய பாதுகாப்பு ஆகிய ஐந்தும் ஒரு நாட்டுக்கு அழகு எனக் கூறப்படுபவைகளாகும். பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணி என்ப நாட்டிற்கிவ்வைந்து முயூவ விளக்க உரை. நோயில்லாதிருத்தல், செல்வம், விளைபொருள், வளம், இன்ப வாழ்வு, நல்ல காவல் இந்த ஐந்தும் நாட்டுக்கு அழகு என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நோய் இல்லாமை, செல்வம், விளைச்சல், மகிழ்ச்சி, நல்ல காவல் இவை ஐந்தும் ஒரு நாட்டுக்கு அழகு என்று நூலோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. மக்களுக்கு நோயற்ற வாழ்வு, விளைச்சல் மிகுதி, பொருளாதார வளம், இன்ப நிலை, உரிய பாதுகாப்பு ஆகிய ஐந்தும் ஒரு நாட்டுக்கு அழகு எனக் கூறப்படுபவைகளாகும். பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணி என்ப நாட்டிற்கிவ்வைந்து முயூவ விளக்க உரை. நோயில்லாதிருத்தல், செல்வம், விளைபொருள், வளம், இன்ப வாழ்வு, நல்ல காவல் இந்த ஐந்தும் நாட்டுக்கு அழகு என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நோய் இல்லாமை, செல்வம், விளைச்சல், மகிழ்ச்சி, நல்ல காவல் இவை ஐந்தும் ஒரு நாட்டுக்கு அழகு என்று நூலோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. மக்களுக்கு நோயற்ற வாழ்வு, விளைச்சல் மிகுதி, பொருளாதார வளம், இன்ப நிலை, உரிய பாதுகாப்பு ஆகிய ஐந்தும் ஒரு நாட்டுக்கு அழகு எனக் கூறப்படுபவைகளாகும்.